அம்மா படைத்தவளே படைத்தவளே கொஞ்சம் பாரம்மா, அம்மம்மா கொஞ்சம் பாரம்மா. பிரம்மன் படைத்ததிலே என்னை போல பாவி யாரம்மா, அம்மம்மா பாவி யாரம்மா. எம்மா உடைத்தெறிந்த சிலையை போல உருகிறேன் அம்மா, அம்மம்மா உருகிறேன் அம்மா.
நடைபெற சத்தியமாயம் நல்லவர்க்கோ யாது பயம், நல்லவர்க்கோ யாது பயம். பாடு பாடு அம்மன் புகழ் மங்கி எங்க கட்டுமே. பாடு பாடு அம்மன் புகழ் பாக்கி எங்க கட்டுமே. ஆடு மெத்தகன் ஆடு மெத்த கண்ணன் கூட பேரந்த கண்ணன் கூட பேரந்த கண்ணன் மபலியே கர்வருக்க என இந்த உருவெடுத்தாய். மபலியே கர்வருக்க என இந்த உருவெடுத்தாய். பாலமுண்டி
அப்படி போடு, இப்படி போடு, அதையா பாரு,
அடிக்கு துடிக்கு நிறைய பாரு சொடுக்கு சொடுக்கு வெண்ணமேல் பாலமுண்டு வெண்ண பாலே காரம் உண்டு, வெண்ண பாலே காரம் உண்டு. அண்ணன் பாலே ரமரோடி என்னடா உமக்கு மாதி. அண்ணன் பாலே ரமரோடி என்னடா உமக்கு மாதி.
அல்லது தோழி மலர்ந்த விழி எண்ணமே இன்று விடிந்து விடியாதம் காலை பொழுதாகி விடிந்த கலை எண்ணமே எண்ணமே விடிந்த கலை எண்ணமே. விதமறை நான்கு ஓதுங்களை உணர்ந்தே, அந்த ஓதுங்களை உணர்ந்தே அமர்ந்த கதீஸ்வரி உன்னை தேடி வருவோர்க்கு கோடி அருள் தந்து காக்கும் பரமேஸ்வரி எங்களை காக்கும் திகாதீஸ்வரி. கண்ணு கரைந்தால மனமும் கரையாதோ, மனமும் கரையாதோ, கபடி நினைக்காதம்மா உன்னை கட்டுமணி ஓட்டி நின்னுங்கருள் தந்து கற்கும் பரமேஸ்வரி இமக்களை கற்கும் திகாதீஸ்வரி. பழிக்கும் அவர் வாழ்வை அழிக்கும் கொடி நீலி, எங்களை பழிக்கும் அவர் வாழ்வை அழிக்கும் கொடி நீலி பலன் முகம் பாரம்ம சுப்பிரமணியன் பாட்டின் கதை கேளம்மா.
மந்திரியாரே,
ஓ,
என்னப்பா உனக்கு காத்தியா ஓங்குற? என்னடா பைத்தியமா உனக்கு?
நான் எதுப்புறம் வந்தா நீ எப்படி வந்தியா? லாரி லாரி வந்தான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
லாரி லாரி மோத்துறனா என்ன ஆகும் தெரியுமா?
நான் கூட்டோட்டில் பார்த்தேன் தினம்.
கூட்டு ரோட்ல பார்த்ததானே அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தால எத்தனை பேர் அடிபட்டு சத்துருக்குறாங்க.
ஆமா.
அதுல 3 ஸ்பாட்டை விட்டு அப்புறம் போக போகணும்னா.
ஒண்ணு ஒண்ணா அவுட் ஆகி போச்சு.
ஆமா
அந்த மாதிரி மோதாதுரா.
சரி.
நான் ஒரு பொம்பளை பிள்ளை, நீ ஒரு ஆம்பளை பிள்ளை. அந்த பொம்பளை பிள்ளைய கண்ட உடனே ஒதுங்கி போகணும்.
ஒதுங்கி ஓரமாக போக வேண்டும்.
ஆமா
ஏன் இப்போ உங்க சட்டமா அது?
ஆமா.
பிரி பஸ் தான் உங்களுக்கு, மற்ற சட்டம் எங்க கையில தெரியுமில்ல?
மினி பஸ் எங்க கொடுத்து என்ன பிரயோஜனம்?
பிரி பஸ் பிரி பஸ்
ஃப்ரீ பஸ் தான் கொடுத்து என்ன பண்றது?
மத்தெல்லாம் எங்க தான் இருக்கு.
அந்த கண்டக்டர் டிரைவர் எங்களை படாத பாடு படுத்துறான்.
வெறும் 150 தான் உங்களுக்கு.
இங்க நிறுத்துறான்னா அங்க கொண்டுதான் நிறுத்துறான்.
150 தான், 150 தான்.
இவனுக்கெல்லாம் வந்துடுறோம் ஒரு பையன் தூக்கிட்டுன்னு சொல்லி.
உங்க பஸ்ஸே காலி நினைப்பு விட்டோம்.
போனால் கட்டுமிட மந்திரியாரே, இன்றைக்கு சமயம் கிடையாது. லட்சுமி கிளாச்சம்பர் நிச்சயத்தானே வந்தேனே.
வந்துட்டே யாரு?
நான் யார்? யாருடைய மனைவி? என்னுடைய பேர் நாமகள் என்ன? என் தாய் தந்தையுடைய பெயர் என்ன? இதுவெல்லாம் உனக்கு தெரியுமா?
உனக்கு ஆச்சா?
என்ன ஆச்சா?
ஓ,
தம்பி, இவனுக்கு ஆகலன்னா துணி வச்சு போட்டு படுக்க சொல்லு. 4 பேர்த்த கொண்டாந்து விட்டு அவனுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்குவோம்.
பண்ணிக்கலாம்.
உனக்கு அது ஆச்சா?
என்னடா ஆச்சா ஆச்சாங்கிற என்னடா?
நான் வர கொத்தில ஆயிடுச்சா?
என்ன ஆச்சாவலியான்னு கேட்கிற. ஒரு பொண்ணை பார்க்கணும்னு சொன்னா ஒரு நெத்திய பார்க்கணும், இல்லைன்னா கழுத்தை பார்க்கணும், இல்ல காலை பார்க்கணும்.
கல்யாணம்ல
இவன் எங்கடா பார்த்திருக்கிறான் வரலையும்
பார்க்க வேண்டும்.
நீ துணியை தூக்க நான் பாக்குறேன்.
எங்கடா பார்த்த நீனு?
என்னத்த தோக்கம்
காலத்தான். ஆனா என்னத்த வேற, நம்ம காலை துணி தூக்கு கால் தெரியலன்னு பார்த்தேன்.
காலில் இவங்க மெட்டி இருக்கிறது தெரியாதாமாப்பா?
அதை மறைச்சிட்டு இருக்காத பார்த்தேன்.
ஓஹோ, ஆமா.
ஐயோ,
நான் யாருடைய மகள், என்னுடைய பேர் நாமகள் என்ன என்பது எனக்கு தெரியுமா?
என்ன ஏம்மா உன் கூடவே இருக்கா, எனக்கு தெரியும்.
ஆமா. ஒடியா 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 தோழி, நான் உதயா சூரியன் என்னோ உதய சூரியன் என்னோ நான் வதன பணிகள் சொன்னேன்.
ஏன்னா வா வா வா.
நானும் வதன பணிகள் சொன்னேன். உத்தாரி மாதி வந்தேன் சபையே நாடி உத்தாரி மாதி வாரேன்.
வந்தேன் சுந்தரி மாதி வடிவில் ரதிய போலே அந்த பெருகிட சுந்தர ரூபி, நான் அந்த பெருகிட சுந்தர ரூபி, அந்த அதிலும் கலத்தின ரூபி. மந்திரியாரே, இப்போ தெரிந்து கொண்டாயப்பா?
எப்படி எப்படி
இன்னொரு சொன்னே காதுல என்னடா பஞ்சாடா வச்சிருந்த?
எனக்கு விளக்கமா சொன்னா தெரியும், எனக்கு கூட்டம் சொன்னா தெரியாது.
ஓஹோ, மச்சை கொண்டு விளையாட தேசத்தை தக்கோடு பரிபாலனம் செய்து வந்தேன்.
மச்ச குந்தி
விளாட தேசத்தை
தேசத்தை பரிமாணம் செய்யக்கூடிய செய்து வந்த விளாட மகாராஜருக்கும் சுதர்கலாதேவிக்கும்
தக்கோடு பரிபாலனம் செய்து வந்தேன். என் தந்தையாகி விளாட மகாராஜருக்கும் என் தாயாகிய தானே சுதர்க்கணைக்கும் சேட்டா புத்திரியாகத்தான் இந்த பூமி பாரத்திலே பிறந்தேன்.
பிறந்து பிறந்த காரணத்தினால் என்ன பேரு?
நான் பெண்ணாக பிறந்த காரணத்தினால் எனக்கு என்ன பேர் நாமங்கள் வைத்தார்கள்? ருத்தர் என்று பேர் நாமத்தை வைத்தார்கள்.
ருத்தரி.
ஆமா, எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார் தெரியுங்களா?
அண்ணன் இருக்கானா?
ஆமா, ருத்ரபாகனாக இரண்டு நாமத்தை வைத்திருக்கிறார்கள்.
ருத்ரபாலன்.
ஆமாம், இரண்டு குழந்தைகள் இன்றெடுத்தார்கள். தந்தை தாயாகப்பட்டவரன் நாலோரு மணி பெருமாத்தான் வளர்த்து எங்களுக்கு தான் நன்கரைத்தானே போதனை செய்து வந்தார்கள்.
சரிதான். வளர்த்து செய்து வந்தார்கள்.
அப்படி செய்து கொண்டு வராத போது சண்டாள படுவாகி துரியோதனம் செய்த காரணத்தினால் பஞ்சமூர்த்தி யுவராஜாக்கம் எங்களுடைய நாட்டிலே வந்து ஒரு ஆண்டு காலம் தானே ஊழியத்தை போக்குவதற்காக வந்திருந்தார்கள்.
காரணத்தினால் ஆமா ஆமா.
ஆனா எனக்கெல்லாம் தெரியாது, எங்க அப்பா சொன்னாங்க தெரியுங்களா, சொன்னாங்க.
ஓஹோ, ஒரு மாதிரி வந்தார்கள். ஒரு மாதிரி வந்து சொன்னாங்க.
அப்படி ஓராண்டு காலத்திற்கு வரான்ற போது தர்மராகப்பட்டவர் கெங்குபட்டவராகவும் பீமனாகப்பட்டவர் வல்லாயனாகவும் அர்ஜுன மகாராஜாகப்பட்டவர் தான வேடியாகவும் பேர் பெற்ற தான நகுலஞ்சகாதேவன் குதிரலாயத்தனாகவும் நந்த கோபலாகவும் தான மந்திரத்திற்கார்கள்.
போது எங்க பட்டாகவோ பலாயனாகவோ வேடியாகவோ ஆமா
அப்படி பத்தனியாத்தானே மாமியாகப்பட்ட துரோபாயாகப்பட்டது எப்படி திருமணத்திற்கு பனி மாதாகத்தான் எந்த இடத்திலே மணி விலகலை செய்து கொண்டு வந்தது.
இருக்கும்போது எப்படி செய்து கொண்டிருந்தது?
அந்த ஓராண்டு காலத்தை முடித்து ஒரு நாள் அதிகமாகி இவர்கள் தான் அர்ஜுன மகாராஜன் தெரிவித்தார்.
ஆகி ஓ, அப்புறம் சொன்னாங்க ஒரு வருஷம் முடிஞ்சு ஒரு நாள் கழிச்சு.
அவனுடைய சுயரூபத்தை காட்டினது பிறகு எங்க அப்பா ஓடோடி சென்று, நாங்கெல்லாம் சிற்றரசர்கள், கைப்பணம் கட்டக்கூடியவர்கள், மகாராஜா இங்கே வந்து எப்படிலாம் வாழ்ந்திருக்கிறீர்களே அப்படி என்றுதானே நாட்டிலே தனி இருந்த காரணத்தினால் என் மகளுக்கு நாட்டியம் கற்பித்துக் கொடுத்து வந்த காரணத்தினால் என் மகளாகிய தன் ருத்திரை திருமணம் செய்து கொள்ளும் என்று தெரிவிக்க, அதை கேட்ட அர்ஜுன மகாராஜா சொல்றாரு, ஒரு ஆசானா இருந்தா எனக்கு பெத்த பிள்ளை மாதிரி சமானம்,
உங்களுக்கு படி கட்டக்கூடியவங்க. ஆமா தெரிவிக்க என்ன சொல்றாரு? ஆமா, வாத்தியாருக்கு பிள்ளைங்க தாம்பிள்ளை மாறி மாறி
தான் பிள்ளை மாதிரி. அப்ப சொல்றாரு, நான் தான் கற்பித்த நாட்டியம், ஆனா இருந்தாலும் நான் திருமணம் செய்து கொள்வதற்கு யோக்கியது அல்ல, ஆனா எனக்கு பெத்த பிள்ளை மாதிரி அது, அந்த பிள்ளையை நீங்க கொடுங்க, என் மகனாகிய மன்னனுக்கு திருமணம் செய்து வைத்துக் கொள்கிறேன் என்று இந்த நாட்டிற்கும் நமக்கும் சொந்தம் வர வேண்டும் என்று தெரிவித்தார்.
அல்ல செய்து வைத்துக் கொள்கிறேன். ஒரு உறவு இருக்கணும், உறவு இருக்கணும்.
ஆமாம், அப்படி தெரிவித்து அவர் அழைத்து சென்று அவருடைய மகனாகியத்தான் மகனுக்கு திருமணம் செய்து வைத்து 4 வருடத்தானே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
செய்து வைத்து
நேற்றைய தினத்திலே இருந்து என் தலைமயக்கமாகப்பட்டது ஏற்பட்டு என் நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு?
தலைமைக்கு வந்ததா?
ஆமான், கடுகி கடுகியே அவள் செய்யும் அம்மா கடுகியே அவள் செய்யும் என் கருத்துல செடி மாறே
கருத்துள்ள செடி மாறே.
அடி சிலை மெய் மறந்து இந்த அடியால் உறங்கும் போது
என்னவா அடியார் உறங்கும் போதே
துடியுடனான நன்றே தோழி
ஏமா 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 ஏமா
துடியது யாரே நன்றி நான் சொற்பன கட்டேன் அம்மா.
சொற்போரா கண்டேனம்மா.
வடிவான நாதருக்கு வகமோச நெருமத நான் உண்டு பசி அரி பஞ்சனை வெத்திலே படுத்திருக்கும் போது நான் எப்படிலாம் கனவு கண்ட தெரியுமாடி?
ஆமா, என்னம்மா என்னம்மா
அடியான் தூரமே என்ன செய்வேன்? சொற்பன தன்னை
அழுவாதம்மா அழுவாதம்மா.
சொற்பன தன்னை எனக்கு சஞ்சலமே கவே தோணுதே. நஞ்சூரமே என்ன செய்வே?
அழுவாதம்மா அழுவாதம்மா.
சொற்பன தன்னை எனக்கு சஞ்சலமே கவே தோணுதே. பஞ்சனமே மீது படுத்து ஊறங்கும் போது பஞ்சனமே மீது படுத்து ஊறங்கும் போது நெஞ்சமும் திடுக்கிடவன் நெறியால் கண்ட நம்ம தோழி உண்டு பசி ஆறி பஞ்சன மெத்தையிலே உறங்கும் போது எனக்கு எப்படி கனவு தோடிச்சு தெரியுமாடி?
அம்மா, என்னம்மா என்னம்மா கண்ட, என்னம்மா சொன்னாதாம்மா தெரியும்.
என் தோழி
அம்மா
சரி மோர்முகத்தில் கண்ணனாலே யார் ஓடக்கூடாது.
அந்த போர்முகத்தில் கண்ணனாரே
அழுவாதம்மா, அழுவாதம்மா, அழுவாதம்மா,
அந்த தேர்பாரி சாரதி அந்த போர்முகத்தில் கண்ணனாரே
அழுவாதம்மா, அழுவாதம்மா.
அவர் தேர்பாரி சாரதி எட்டியே கார்முக ஒடிந்து மந்தலை கண்ணலர் நிற்க கண்டே. தோழி, என் பதியாகிய மன்னவர் ஆகப்பட்டவர் இது நாள் வரைக்கும் போர்முகத்துக்கு போனதில்லடி.
அம்மா போகல.
அப்படி இன்று போர்முகத்திலே தான் நின்று தேர்பரிசாரவியிலே நின்று அம்பு வில்லாதாய்களை கொண்டு போய் நிற்கான்ற போது தேராகப்பட்டது ஒடிந்து விட்டது.
போது
அந்த பரி என்று சொல்லக்கூடிய குதிரையாகப்பட்டது ஒடிந்து விட்டது.
ஒளிந்து விட்டது, வழிந்து விட்டது.
நிராத பணியா நிற்கிற மாதிரி கண்டடி.
அழுவாதம்மா, அழுவாதம்மா.
அது மட்டுமே, அந்த விக்குருவா துரோணாச்சாரி
வேற என்னம்மா கண்டா? துரோணாச்சாரி.
ஆளழகன் என் கணவர் விக்குருவா துரோணாச்சாரி என்னால் அழகே என் கணவர் தோலை அரித்து இடவன் தோலையாளி கண்டனம்மே. குருவாக துரோணாச்சாரியப்பட்டவர் என் பதியாக மன்னவர் தேர்பாரி தேற்றி நிராது பணியா நிற்கும் போது இரு தோள்களை அறுப்பது போல கண்டேட்டி.
நிற்கும் போது அம்மா அழுவாதம்மா.
அது மட்டுமே என் தோழி, இந்த மனவனா நிகரத்தே மனநாசை தரசேன்.
வேற என்னம்மா கண்ட? அம்மா
அந்த மதவன நிகரத்தே அந்த மன்னனதே தரசன்
அவன் மன்னன்.
இதை கொண்டு அடித்து இடவன் களத்தில் விழவும் கண்டே. தோழி, சிந்து பூபதி மைந்தன் சைத்தரசனாகப்பட்டவர் என் பதியாகி மன்னவராகப்பட்டவர் நிரகதியாக நிற்கார் என்ற போது அவர் கையில் இருந்த கதையினால் என் பதியாகி மன்னனுடைய சிரசிடமாக அடைத்துக் கொள்வது போல கண்டேன்.
அம்மா. ஆமா. போது அம்மா இவரு அம்மா
என்ன?